அன்பர்களே, கிறிஸ்துவின் பங்காளிகள் என்று கூறி நாம் கடவுளின் பிள்ளைகளாகவும் கிறிஸ்துவைப் போல உரிமை பேருடையவர்களாகவும் இருக்கிறோம் என்கிறார் பவுலடியார். திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவின் சகோதர சகோதரிகளாக வாழ அழைக்கப்பட்டுள்ள நமது வாழ்வு அத்தகையதாக இருக்கின்றதா என்பதே கேள்வி. அக்குடும்பத்தில் பெண் கொடுக்க விசாரிக்க தேவையில்லை எனும் கூற்று ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பெரும்பாலும் ஒரே குணத்தை கொண்டவராயிருப்பர் என்பதை குறிக்கும். அப்படியெனில் ஆண்டவரின் பங்காளிகளாகிய நமது குணநலன்களும் அவரை போன்றதாக இருத்தல் வேண்டும். நம்மில் சிலரது வாழ்வு கிறிஸ்துவுக்கு எதிரானதாகவும் அவரை வருத்துவதாகவும் இருப்பதால் அவரது குடும்பத்திலிருந்து நாமே விலகிக் கொண்டு நல் வாய்ப்பையும் நல்லாசிரியையும் இழக்கின்றோம். தாயும் தந்தையுமான இறைவா, உமது குடும்பத்தின் உறுப்பாகவும் உம் இயல்பை பகிர்கிறவராகவும் வாழும் வரம் தாரும். ஆமேன்.